நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் சவுதிக்கும் மிகப்பெரிய பிளவு வந்துவிட்டது. இதில் யமனை தொட்டுத்தான் இந்த பிளவு வந்திருக்கிறது. யமனில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆயுத கப்பல் மீது சவுதி அரேபியா குண்டு வீசி அழித்திருக்கிறது. யமனில் ஹூத்திகளுக்கு செல்லும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்து வந்த ஆயுத கப்பலை சவுதி அரேபியா குண்டு வீசி அழித்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது இரண்டு அரபு நாடுகளுக்கும் இடையில். யமன்ல உள்நாட்டு போர் நடந்து கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியா ஹவுத்திகளுக்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதல்களை ஏற்கனவே நடத்தி தோல்வி அடைந்திருக்கிறது. ஹவுத்திகள் சவுதி அரேபியாவினுடைய படையை இரண்டாக பிளந்து கைது செய்து மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தினார்கள். சவுதிக்கு ஹவுத்திகள் இருக்கக்கூடாது, ஆனால் U A E ஹவுத்திகளுக்கு ஆதரவளிக்கிறது. ஆகவே இது மிகப்பெரிய சிக்கலாக அரபு எமிரேட்ஸில் தற்பொழுது வந்து நிற்கிறது. ஹவுத்திகளை எதிர்த்து போராடுகின்ற போட்டி ஆயுத குழுக்களை ஆதரிக்கின்ற இரண்டு வளைகுடா நட்பு நாடுகளுக்கு இடையிலான பிளவு செவ்வாய்க்கிழமை தாக்குதல் மூலம் ஆழப்படுத்தி இருக்கிறது. அபுதாபி ஆதரவு பெற்ற ஹூத்திகள் சமீபத்திய வாரங்களில் தெற்கில் பெரும்பகுதியை கைப்பற்றினார்கள். இதன் காரணமாக யமன் அரசாங்கம் அவசர கால நிலையை அறிவித்தது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடனான பாதுகாப்பு ஒப்பந்தத்தை ரத்து செய்திருக்கிறது. தற்பொழுது யமன் அரசாங்கத்திற்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையில் பிரச்சனை வந்திருக்கிறது. அப்ப முக்கோண பிரச்சனையாக இது மாறி இருக்கிறது. அனைத்து எமிராட்டி படைகளும் யமனை விட்டு வெளியேற இருபத்தி நாலு மணி நேரம் காலக்கெடுவை விதித்திருக்கிறது. சவுதி என்ன சொல்லுதுன்னா, இந்த எமிரேட்ஸ் படைகள் எல்லாம் வெளியில போக வேண்டும் என்று. சவுதி அரேபியா யமனில் அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கத்தை ஆதரிக்கிறது. அதே நேரத்தில் முன்னர் சுதந்திரமாக இருந்த தெற்கு யமனை மீண்டும் உயிர்ப்பிக்கும் முயற்சியில் ஹூத்திகள் அல்லது இந்த தெற்கு இடைக்கால கவுன்சில் எஸ்டிசி அதனை ஆதரிக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் நடவடிக்கைகளை மிகவும் ஆபத்தானது என்று என்றும் ராஜ்யத்துக்கு அச்சுறுத்தல் என்றும் பிராந்திய பாதுகாப்புக்கும் பிராந்திய முக்கியமா முக்கியத்துவத்திற்கும் அச்சுறுத்தல் என்று கூறி இரண்டு நாடுகளையும் நேரடி மோதலுக்கு நெருக்கமாக கொண்டு வந்திருக்கிறது இந்த தாக்குதல்.
பிரிவினைவாத படைகளுடனான எந்த ஒரு இராணுவ மோதலிலும் யமன் அரசாங்கத்தை ஆதரிப்பதாக சவுதி சொல்கிறது. கைப்பற்றப்பட்ட பகுதிகளிலிருந்து எஸ்டிசி படைகள் வெளியேற வேண்டும் என்று யமன் சொல்கிறது, சவுதியும் சொல்கிறது. யமனின் தெற்கு துறைமுக நகரமான முகல்லாவில் தெற்கு இடைக்கால கவுன்சில் படைகளை ஆதரிப்பதற்காக அதிக அளவிலான ஆயுதங்கள் மற்றும் போர் வாகனங்களை ஏற்றிச் சென்ற இரண்டு கப்பல்களை சவுதி தாக்கியிருக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் கிழக்கு கடற்கரையில் உள்ள புசைரா துறைமுகத்தில் கப்பல்கள் வந்ததாக எஸ்பிஏ தெரிவிக்கிறது. மேலும் அதனுடைய வீடியோக்களை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். மிக பெருமதியான வாகனங்கள் எல்லாம் அழிந்து விட்டன. எண்ணெய் வளம் மிக்க ஹத்ரமவுத் மாகாணத்தின் பெரும் பகுதியையும் அண்டை இடமான அல் மஹராவையும் சிறிய எதிர்ப்போடு எஸ்டிசி படைகள் கைப்பற்றின. இதனை தடுக்க சவுதி அரேபியா வெள்ளிக்கிழமையிலிருந்து தாக்குதல்களை, வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. வேகமாக அதிகரித்து வரும் மோதலில் நிதானத்தை கடைபிடிக்குமாறு ட்ரம்ப் அழைப்பு விடுத்திருக்கிறார். இப்ப அவருக்கு என்ன பிரச்சனை? இந்த ரெண்டு பேரும் அடிபட்டால் தன்னுடைய பிசினஸ் தீர்ந்துவிடும் என்றதான் பிரச்சனை. யமன் ஜனாதிபதி கவுன்சிலின் தலைவர் ரஷாத் அல் அலீமி தொலைக்காட்சியில் உரையாற்றிய பொழுது இந்த பிரிவினைவாதிகளின் ஏற்றுக்கொள்ள முடியாத கிளர்ச்சி என்று அவர் அழைத்திருக்கிறார். இவர்கள், இந்த குழுக்கள் இரண்டாயிரத்தி பதினாலில் யமனின் தலைநகரான சனாவை கைப்பற்றினார்கள். வடக்கின் பெரும்பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஹவுத்திகளுக்கு எதிரான ஒரு பகிரப்பட்ட எதிர்ப்பால் சவுதி இந்த அர யமன் அரசாங்கத்தோடு இணைந்து வேலை செய்கிறது. போராளி குழுவின் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இரண்டும் இரண்டாயிரத்தி பதினைந்தில் அரபு கூட்டணியில் இணைந்தன. ஆனால் அபுதாபி ஹவுத்திகளுக்கு ஆதரவு கொடுக்குது. இப்ப காசாவில் ஹமாஸுக்கு ஆதரவாக ஹவுத்திகள் இரண்டு ஆண்டுகளாக செங்கடலில் வணிக கப்பல் போக்குவரத்துக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தினார்கள். இது உலகளாவிய ரீதியில் வர்த்தக பாதையை சீர்குலைத்தது. பாலஸ்தீன பகுதியில் போர் நிறுத்தம் ஏற்பட்டதிலிருந்து தாக்குதல்கள் தளர்த்தப்பட்டிருக்கின்றன. யமனை ஹவுதிகள் கைப்பற்றியதிலிருந்து தெற்கு யமன் மாநிலத்துக்கு சுதந்திரம் கோரி எஸ்டிசி மற்றும் அதன் துணை அமைப்புகளின் ஆதரவாளர்கள் நகரங்களில் தொடர்ந்து கூடி வருகிறார்கள். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஹத்ராமாத் மா மாகாணத்தில் இராணுவ நடவடிக்கை எடுப்பதற்கு எதிராக தெற்கு இடைக்கால கவுன்சில் எஸ்டிசி குழுவை எச்சரித்த சில நாட்களுக்கு பிறகு இந்த இராணுவ நடவடிக்கை வந்திருக்கிறது. ஆகவே இது மிகப்பெரிய பிரச்சனையாக யமனின் சவூதி ஆதரவு ஜனாதிபதி தலைமைத்துவ கவுன்சில், அதுக்கு பிஎல்சி என்று சொல்வார்கள், இந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவளிக்கிறது என்று சொல்லி சவுதி மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பது தற்பொழுது மிடில் ஈஸ்ட்லேயே ஒரு பெரிய குழப்பமாக மாறியிருக்கிறது. குறிப்பிட்ட வாகனங்கள், குறிப்பிட்ட அந்த கப்பலில வாகனங்கள் எல்லாம் இருந்தன, இராணுவ வாகனங்கள் இருந்தன. அதனை கொண்டு போய் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இறக்குது. ஆனால் யமன் தரப்பினருக்கு இடையிலான பதட்டங்களில் இதை சிக்க வைக்கும் எந்த ஒரு முயற்சியையும் திட்டவட்டமாக நிராகரிப்பதாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சொல்கிறது. சவுதி அரேபியாவின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் அல்லது அதன் எல்லைகளை குறிவைக்கும் இராணுவ நடவடிக்கைகளை மேற்க உள்ள மேற்கொள்ள உள்ள யமன் தரப்பினருக்கு அழுத்தம் கொடுப்பது அல்லது வழிநடத்துவது போன்ற குற்றச்சாட்டுக்களை இப்பொழுது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அபுதாபி கண்டித்திருக்கிறது. ஆகவே இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் சமீபத்திய இந்த விஷயங்களை கையாள்வது பொறுப்போடும் அதிகரித்த மோதல்களை தடுக்கின்ற வகையிலும் செயல்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இப்ப விமான தாக்குதலுக்கு பிறகு பிஎல்சியின் தலைவர் ரஷாத் அல் அலீமி ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அனைத்து படைகளும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் யமனை விட்டு வெளியேற வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அவர் சவுதியோடு இணைந்து இந்த வேலைகளை செய்கின்றார். ஆகவே தற்போது உள்ள சூழ்நிலையில் கப்பல் கப்பலை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது சவுதிக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையிலான மோதலை விரிவுபடுத்தி இருக்கிறது. சவுதி பாதுகாப்பு அமைச்சர் Khalid bin Salman Al Saud சொல்கின்றார், எஸ்டிசி துருப்புக்கள் இரண்டு பிராந்திய ஆளுநர்களை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருக்கின்றார்கள், அரசாங்கத்திடம் இவர்களை ஒப்படைக்க வேண்டும் என்று எக்ஸில் பதிவிட்டார். இதற்கிடையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர், இதற்குள்ள அமெரிக்கா நுழையுது, மார்க்கோ ரூபியோ சொல்கின்றார், நீடித்த தீர்வை எட்டுவதற்காக கட்டுப்பாடாக இருங்கோ, ராஜதந்திர முயற்சிகளை செய்யுங்கோ என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆகவே இவ்வாறான நிலைமையில் இரண்டாயிரத்தி பதினாலில் ஹவுதிகள் சனாவை கைப்பற்றியதை திரும்ப பெற ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சவுதி தலைமையிலான இராணுவ கூட்டணியில் இணைந்தது. ஆனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் பிறகு சிக்கலாகிவிட்டன என்று ஹமாத் பின் ஹலீஃபா பல்கலைக்கழகத்தின் பொதுக் கொள்கை பேராசிரியர் சுல்தான் பரக்கத் தெரிவித்திருக்கின்றார். இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக சவுதி அரேபியாவுக்கு இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் யமனின் வெளியுறவு கொள்கை மற்றும் சுயாதீன முடிவுகளை எடுக்கும் பழக்கத்தை சவுதி அரேபியாவை விட்டுவிட்டு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதற்குள்ள மூக்க நுழைத்தது. இது ஓரளவுக்கு யமனில் தெற்கு பிரிவினைவாதிகளின் நிலையை வலுப்படுத்துவதாக அமைந்தது.
ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஹவுதிகளுக்கு எதிராக யமனில் தலையிட்ட சவுதி தலைமையான தலைமையிலான கூட்டணியில் எஸ்டிசி ஆரம்பத்தில் ஒரு பகுதியாக இருந்தது. ஆனால் தற்போது இருக்கின்ற நிலைமையில் யமனின் தெற்கு பகுதிகளை ஒரு தனிநாடாக கட்டுப்படுத்தும் குழுவுக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உதவி செய்கிறது. அது நேச நாடு மற்றும் நட்பு நாடு என்று சொல்கின்றது. ஆனால் சவுதி முழு யமனையும் கைப்பற்ற துடிக்கிறது. இதுலதான் சவுதிக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையில் மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இது தொடர்ந்தால் எமிரேட்ஸில் மிக சிக்கலான ஒரு நிலைமை அரசியல் ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் ஏற்பட்டுவிடும் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.